ராமானுஜாய நமஹ. இப்போது திருப்பல்லாண்டிலே பாசுரங்கள் 6லிருந்து 8 வரை சேவிக்கிறோம். முதல் 2 பாசுரத்திலே பெரியாழ்வார் தாமே மங்களாசாசனம் செய்தார். அதற்கு மேலே அங்கிருந்த அடியார்கள் தாங்களும் பல்லாண்டு சேவிப்ப ஆசைப்பட்டவர்களாய் கேட்டவுடனே அவர்களை 3 குழுக்களாக பிரிக்கிறார். முதலில் பகவத் கைங்கரியத்திலே ஆசை உடையவர்கள், அடுத்ததாக ஆத்ம சாட்சாத்காரமான கைவல்யத்திலே ஆசைப்படுபவர்கள், மூன்றாவதாக ஐஸ்வர்யத்திலே ஆசைப்பட்டு எப்பொழுதும் பிறந்து கொண்டே இருப்பவர்கள். இப்படி 3 விதமான பிரித்து ஒவ்வொருவரையும் பல்லாண்டு சேவிக்க வாருங்கள் என்று கூப்பிடுகிறார். அவர்களும் இது 6வது பாசுரத்திலிருந்து ஒவ்வொருவராக பதில் சொல்கிறார். முதலிலே கைங்கரியத்திலே ஆசையுடையவர்கள் சொல்கிறார்கள் இந்த பாசுரத்தை. எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி, எந்தை தந்தை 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 தம்மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அறிவுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. எந்தை, எந்தை என்றால் நானும் என் அப்பனும், தந்தை அவருடைய அகப்பன், அதற்கு பிறகு தந்தை அவருக்கு அவருடைய அப்பன், தந்தை அவருடைய தகப்பனும், தம்மோ தப்பன் அவனுக்கு தந்தையும் எனக்கு பெரிய பாட்டனுமாகிய 7 படிகால் தொடங்கி 7 தலைமுறைகள் தொடங்கி வந்து அப்பப்போ மங்களாசாசனம் பண்ணக்கூடிய நான் சமயங்களிலே வந்து வழி வழி முறை முறையாக ஆட்செய்கின்றோம், கைங்கரியம் பண்ணுகிறோம். திருவோண திருவிழவில், திருவோணம் என்கின்ற திருநாளிலே அந்தியம் போதில் அசுரர்களுக்கெல்லாம் பலம் அதிகமாக கூடியதான அந்த சாயங்கால வேளையிலே அறிவுருவாகி நரசிம்ம ரூபத்தை எடுத்துக்கொண்டு அரியை தன் அடிவனான பிரகலாதனுக்கு சத்ருவான இரணியனை அழித்தவனை உருவழித்தவனுக்கு பந்தனை தீர அவனை சம்ஹரித்ததினாலே வந்த ஒரு ஆயாசம் தீரும்படியாக பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. காலதத்துவம் உள்ள வரைக்கும் நாங்கள் அவனுக்கு மங்களாசாசனம் பண்ணுகிறோம். ஏனென்றால் 7 தலைமுறையாக நாங்கள் பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம். ஆகையினாலே நாங்கள் இனிமேல் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணிக்கொண்டே இருப்போம். அதனால் எங்களையும் சேர்த்து கொள்ளுங்கள் என்று பாடுகிறார்கள். அடுத்ததாக 7வது பாசுரத்திலே இவர்கள் அந்த கைவல்யத்திலே ஆசையுடையவர்கள், கைவல்யத்திலே இருக்கிற ஆசையுடையவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இவர் ஆழ்வார் அவர்களை பார்த்து நீங்கள் சக்கரப்பொறி ஒற்றி கொண்டு வந்து பாடுங்கள். என்ன முதலே சொன்னார், நமோ நாராயணாவென்று நாடு நகரமும் நன்கரியான்னு சொன்னார் இல்லையா? அதனால் இப்போ என்ன சொல்கிறார், சக்கரப்பொறி ஒற்றி கொண்டு வாருங்கள் என்று சொன்னோடனே அவர்கள் சொல்கிறார்கள், தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடி ஆட்செய்கின்றோம். தீயிற்பொலிகின்ற செஞ்சுடர் ஆழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடி ஆட்செய்கின்றோம். மாயப்பொரு படைவாணனை ஆயிரம் தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. மாயப்பொரு படைவாணனை ஆயிரம் தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. தீயிலே அக்னி சூரியன் முதலிய பொருள்களை காட்டிலும் பொலிகின்ற ரொம்ப விழுகிறதான செஞ்சுடர் சிவந்த ஒளியை உடையவனாக ஆழி வட்டமாக திகழ் பிரகாசிக்கிறானே அந்த திருச்சக்கரத்தின் கோயில் ஸ்ரீ சுதர்சன ஆழ்வானுடைய இருப்பிடத்திலே பொறியாலே அந்த சின்னத்தினாலே ஒற்றுண்டு நின்று அடையாளம் செய்யப்பட்டவர்களாய் நின்று குடி குடி ஆட்செய்கின்றோம். தலைமுறை தலைமுறையாக அடிமை செய்வதற்காக வந்துவிட்டோம். நாங்கள் இனிமேலும் அந்த ஒரு ஆசை மேலே இல்லை. இதிலே கைவல்யத்திலே ஆசையை விட்டு விட்டோம். ஏனென்றால் ஒல்லை வாங்க சீக்கிரமாக வந்துடுங்கன்னு சொன்னார் இல்லையா, அதனால இந்த அப்படிப்பட்டு நாங்கள் செய்வதற்காக வந்தோம். மாயப்பொரு படை வாணனை வஞ்சனையாக போர் செய்யும் சேனையுடைய வாணனை பாணாசுரனுடைய ஆயிரம் தோளும் ஆயிரம் தோள்களிலிருந்து பொழி குருதி பாய அப்படியே ரத்தமானது குருதி போல பொழிகின்றதானே, அப்படி பாயும்படியாக சுழற்றிய சுழற்றப்பட்ட ஆழி திருவாழ்வானை திரு சக்கரத்தாழ்வானை வல்லானுக்கு ஏந்தி நிற்கின்ற வல்லவனுக்கு பல்லாண்டு கூறுதுமே, நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம் என்று சொல்கிறார்கள். இதிலே பாணாசுரனுடைய கதையை சொல்லப்படுகிறது. அதிலே பாணாசுரன் எப்படி எம்பெருமான் வதை செய்தார் என்பதும் இதிலே அழகாக சொல்லப்படுகிறது. ஆக இவர்கள் எம்பெருமானுக்காக கைங்கரியம் பண்ணுவதற்கு வந்துவிட்டோம், நாங்களும் இதற்கு தகுதியானவர்களாக எங்களை ஆக்கி கொண்டு வந்துவிட்டோம், ஆகையினாலே நாங்களும் பல்லாண்டு பாடுகிறோம் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக 8வது பாசுரத்திலே ஐஸ்வர்யத்திலே ஆசைப்பட்டு மறுபடியும் மறுபடியும் பிறந்து வருகிறவர்கள் சொல்கிறார்கள். நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும், நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும், கை அடைக்காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும், கையடைக்காயும் காதுக்கு பூணொடு கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும், மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடை நாகப் பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. நெய்யிடை நல்லது ஓர் சோறும், நெய்யிடை நடிக்கிற பாவசுத்தியோடு ஏற்பட்டதால் சோறு நடுவிலே நல்ல நெய்யை விட்டு ஒப்பற்ற சுவையுடான பிரசாதத்தையும் நியதமும் எப்போ எல்லா காலத்திலும் அத்தாணி சேவகமும் பிரிவில்லாத சேவையையும் கையடைக்காயும் எம்பெருமான் தன் கையினால் இட்ட வெத்தலை பாக்கு எங்களுக்கு கொடுக்குறான். அப்புறம் கழுத்துக்கு போனோடு கழுத்துக்கு ஆபரணமான குண்டலத்தையும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் உடம்பிலே பூசிக்கொள்ள தகுந்தான உயர்ந்ததான சந்தனத்தையும் தந்து என்னை ரொம்ப மோசமாக இருந்த என்னை என்ன பண்ணினா எம்பெருமான் வெள்ளுயிராக்க வல்ல சுத்த சுபாவனாக ஆக்கவல்ல பையுடை நாக பகை கொடியானுக்கு பெரிய பெரிய படங்களை உடைய சர்ப்பத்துக்கு பகையாறு கருடன் அவனை கொடியாக கருடத்வஜனான எம்பெருமானை பல்லாண்டு கூறுவனை அவனை மங்களாசாசனம் பண்ண கூடுவேன் அப்படின்னு என்கிறார். ஏனென்றால் என்ன சொல்கிறார், நான் எம்பெருமான் எனக்கு இதுவரைக்கும் எனக்கு சரீரத்துக்கு எல்லா விதமானை கொடுத்தான். ஆனால் இன்று என்ன ஆயிடுச்சு, எனக்கு சொரூப ஞானம் வந்துவிட்டது. ஆகையினாலே அதை விட்டு விட்டு நான் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்கு வந்துவிட்டோம் என்று சொல்லி புகுகிறார்கள். நாங்களும் பல்லாண்டு பாடுகிறோம் என்று ஆசையுடன் கேட்கிறார்கள். ஆக இந்த மூன்று விதமான நிலைகளை உள்ள அனைவரும் மூன்று பேரும் அத்தனை குழுக்களும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுவதிலே ஆசைப்பட்டவர்களாய் தான் எந்த நிலையில் இருந்தாலும் அதை விட்டுவிட்டு எம்பெருமானே கதி என்று வந்து மோட்சமடைவதற்காக ஆசைப்பட்டு கொண்டு வந்தவராய் பல்லாண்டு பாடுகிறார்கள் என்று பல்லாண்டு பாட ஆசைப்படுகிறார்கள் என்று இதிலே ஆழ்வார் சொல்கிறார். மேற்கொண்டு 9 முதல் 12 பாசுரம் வரை சேவிக்கலாம்.